அவசர உலகத்துல இப்ப நம்ம இருக்கிறோம். ஃபாஸ்ட் ஃபுட் அப்படிங்கிற நுகர்வு கலாச்சாரம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ப்ராப்ளம் ஆகிட்டு இருக்கு. அதே ஃபாஸ்ட் ஃபுட் கலாச்சாரம் மாதிரியே தான் இந்த ஃபாஸ்ட் லிட்ரேச்சர் அப்படிங்கிறதையும் நான் வந்து பார்க்குறேன். 3 வரி தான், ரொம்ப ரொம்ப படிக்கிறதுக்கு ஏதுவானதா இருக்கு. ஆனா உள்ளுக்குள்ளார பல அதிர்வலைகள் வந்து உண்டாகிறதுக்கு ரொம்ப வசதியான ஒரு வடிவமாக கூட இருக்கு. அதனால அடுத்த தலைமுறைக்கு எதெல்லாம் ஹைக்கூ எதெல்லாம் பொய்க்கு அப்படிங்கிறத நான் தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிற ஒரு நுட்பத்துல தான் இதை நான் தொடங்கினேன். அது ஓரளவு வரவேற்பு வந்து கிடைச்சிருக்கு.
கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள், கவிப்பேரறிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள், ஓவிய கவிஞர் அமுதபாரதி அவர்கள், பாடலாசிரியர் கவிஞர் அறிவுமதி அவர்கள், இவர்களை படித்து படித்து என்னை நான் செதுக்கிக் கொண்டேன். ஜப்பான்ல பாத்தீங்கன்னா வண்டிக்காரன் முதல் வேலைக்காரன் வரை, ஏழை முதல் பணக்காரன் வரை எல்லோரும் ஹைக்கூ எழுதுகிறார்கள். அப்படி அங்கே ஜனநாயகமாக கலாச்சாரத்தோடு ஒன்றி கிடக்கின்றது. இங்க பொண்ணு பார்க்க போனோம்னா என்ன பண்ணுவோம்? ஆட தெரியுமா, பாட தெரியுமான்னு கேட்போம். ஆனா ஜப்பான்ல உனக்கு ஹைக்கூ தெரியுமா, ஹைக்கூ எழுத தெரியுமா, ஒரு ஹைக்கூ சொல் என்று பொண்ணை பார்த்து மாப்பிள்ளை கேட்கக்கூடிய நிலை அங்கே இருக்கிறது. பண்பாட்டோடு கலாச்சாரத்தோடு அங்கே ஊறி கிடக்கின்றது. கூடிய விரைவில் இந்த எழுச்சி காலம் முடிவதற்குள்ள தமிழகத்திலும் எழுச்சி காலம் வந்துவிடும். வீறு கொண்டு எழுந்துவிடும், வெளிச்சமாக வளர்ந்துவிடும். எல்லோருமே ஹைக்கூ எழுத வந்து விடுவார்கள்.
இந்த திரைப்படம் என்பது சாதாரணமான ஒரு பொழுதுபோக்கு விஷயம் அல்ல, அது கலை சார்ந்த ஒரு விஷயம் அப்படிங்கிற நிரூபிக்கிறதுக்காக திரைப்பட விழாக்கள் எல்லாம் நடந்துட்டுருக்குது. கடந்த 30 ஆண்டுகளாக நான் வந்து இந்த திரைப்பட விழா கலந்துருக்கேன். அந்த அனுபவத்தை ஒரு நாவலாக எழுதி பார்க்கலாம் தோணுச்சு. அப்படி வந்து இந்த திரைப்பட விழாவுக்கு நான் போனதை, அந்த அனுபவங்களை வந்து இந்த நாவலில் சொல்லியிருக்கேன். தமிழர்கள் திரைப்படங்களை வந்து ஓடி ஓடி பார்க்குறாங்க, பல கோடிகளை வசூலுக்கு காரணமாக இருக்காங்க. ஆனால் தமிழ் ஒரு கேளிக்கை மொழியாக இருக்கிற மாதிரி திரைப்படமும் ஒரு கேளிக்கையான விஷயமா இருக்குது. எல்லாம் தாண்டி ஒரு கலாபூர்வமான ஒரு கலை வடிவம் அப்படிங்கிற தமிழர்கள் உணர்வுக்கான நிறைய சாத்தியங்களை வந்து இன்றைக்கி இருக்கிற திரைப்பட விழாக்கள் நிரூபிக்கின்றன. நன்றி, வணக்கம்.
இந்த நூலில் நம்முடைய கவிஞர் அவர்கள் புல்லாங்குழலாக ஒன்று, பாடையாக மற்றொன்று, புலம்பும் மூங்கில் காடு என்று எழுதியிருக்கிறார். இது யோசித்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. கவிஞர் எழுதியிருக்கிறார், காய்ந்து ஓய்ந்த மரம் அடிக்கடி உதிர்ந்து கொண்டே இருக்கும் பறவை கூட்டின் குச்சிகள். என்ன ஒரு கற்பனை பாருங்க. மேலே காஞ்சி போச்சு, பறவை கட்டின கூடு இருக்குது, கூட்டினுடைய குச்சிகள் போலவே நினைவுகள் கீழே விழுந்து கொண்டே இருக்கின்றன. இதை அனுபவித்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். இவர் சொல்லுகிறார், உதிர்ந்த மலர்கள் பிரியாமல் கூடவே விழுகின்றன காய்ந்த இலைகள். இந்த அற்புதமான கைக்கு கவிதைக்கு நான் எடுத்துக்கொண்ட அந்த பொருண்மை அதுதான். இவர் இதைத்தான் சொல்ல வருகிறார். ஒவ்வொருவரும் படித்து பாருங்கள், வேறு வேறு பரிமாணங்கள் தெரியலாம்.
எனக்கு என்ன சந்தேகம்னா, இந்த நடன சந்திரமோகனும் நம்முடைய பகலவனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்கத்தில் உட்காந்து பிட் அடிச்சாங்களான்னு சந்தேகம். அதில் என்னென்ன கவிதைகள் சொன்னாங்களோ, மூங்கிலை பற்றி கவிதை இருக்குது. ஒடிந்து விழக்கூடிய சிறகுகளை வந்து பட்டாம்பூச்சி உட்கார்ந்துருக்கிறதா, பட்டாம்பூச்சியை பற்றி இதுலேயும் இவரும் கவிதை எழுதியிருக்கார். மரத்தினுடைய நிழலை பற்றி நடனமோகன் எழுதியிருக்காருன்னா இவரும் நடனம் எழுதியிருக்கார். அது எப்படி ஒரே ஊரில் இருக்கிறவங்க ரெண்டு பேரும் ஒரே டைரக்ஷனில் சிந்திச்சிருக்கீங்க? எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். நீங்கள் அவரை பார்த்து எழுதுனீங்களா, அவர் உங்களை பார்த்து எழுதினாரான்னு தெரியல. பொதுவாக தமிழில் தான் ஹைக்கூ கவிதை இருக்கும். ஆனால் இவர் ஒரு முயற்சியை எடுத்திருக்கிறார். அவர் எழுதிய கவிதைக்கு கீழேயே அதனுடைய ஆங்கில மொழியாக்கத்தையும் படைத்திருக்கிறார், அதான் டிரான்ஸ்லேஷன். சரி, அடுத்த என்ன புதுமைனா, ஒரு ஒரு கவிதைக்கும் பொருத்தமான ஓவியம். அதுவும் சாதாரணமான ஓவியம்லாம் இல்லை, மாடர்ன் ஆர்ட் என்று சொல்லக்கூடிய ஓவியம். பார்த்தா புரியும், மாடர்ன் ஆர்ட்னா புரியாது. ஆனால் இந்த படத்தில் இந்த புத்தகத்திலே வரைஞ்சிருக்கக்கூடிய ஓவியங்கள் எல்லாம் கவிதைக்கு பொருத்தமான ஓவியம். இதை யார் செஞ்சிருக்காருன்னா அதையும் பகலவனே செஞ்சிருக்கார். ஒருவேளை டி ராஜேந்தரோட ரசிகராக இருப்பார்னு நினைக்கிறேன். அவரே பாட்டு எழுதி, அவரே டிரான்ஸ்லேட் பண்ணி, அவரே கவிதையும் அதுக்கு படத்துமையும் போட்டு, நல்ல வேலை படிக்கிறது மட்டும் அவர் படிக்காமல் படிக்கிறதுக்கு நம்மகிட்ட கொடுத்துட்டார். இல்லைன்னா அந்த வேலையை அவரே செஞ்சிருப்பார் போல இருக்கு. ஸோ இந்த புத்தகத்தை பார்க்கும் பொழுது இந்த புத்தகம் விரைவிலே, அதாவது கின்னஸ் சாதனையில் இடம்பெறக்கூடிய புத்தகத்திற்காக அவர் விண்ணப்பிக்க இருக்கிறார். நிச்சயமாக இந்த புத்தகம் சாதனையில் புரியும். ஏன்னா ஒரே கவிஞர் மூன்று விதமான பணிகளை ஒரே நூலில் செய்திருப்பது என்பது இதுவரைக்கும் யாரும் செய்திராது. பகலவன் அவர்களே, நிச்சயமாக இது கின்னஸ் சாதனையில் இடம்பெறும். அப்படி இடம்பெற்றால் அதற்காக ஒரு தனியாக ஒரு விழா எடுப்போம். அந்த விழா செலவை நீங்களே ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த ஒரு லைன் மட்டும் எல்லா கவிஞர்களும் நோட் பண்ணுங்க. கவிஞனின் ஒரு கண் தொலைநோக்கியாகவும் மறுக்கண் நுண்ணோக்கியாகவும் இருக்கணும். ஒன்று வந்து க்ளோஸ்அப் ஷாட் பார்க்கணும், இன்னொன்று லாங் ஷாட்டும் பார்க்கணும். ஒரு கேமராமேனை போல் ஒரு கவிஞன் இருக்கணுன்றது. ஒரு கவிஞர் இருக்கக்கூடிய இலக்கணத்தை இதை விட தெளிவாக தமிழில் யாருமே சொல்ல முடியாது. மின்னல் அடித்து இடி திட்டியதால் வானம் அழுதது. மழையை பற்றி எவ்வளோ பேர் யோசிச்சிருக்காங்க. இவர் யோசிக்கிறது எப்படின்னா, மின்னல் அடிச்சுதான், இடி திட்டிச்சான், வானம் அழுதுதான், அதுதான் மழைன்றாரு. ரொம்ப டாப்பான ஒரு கவிதை, கடைசி கவிதை, முத்தாய்ப்பான ஒரு கவிதை. துரு துரு என்று வேலை செய்கிறான். விடுது கதை மாதிரி வருது பாருங்க ஆன்சர். துரு துரு என்று வேலை செய்கிறான் இரும்பு கடையில். இதான் நச்சுன்னு ஒரு ஐக்கு கவிதை, ஒரு மிகச்சிறந்த ஐக்கு கவிதை. நிச்சயமாக இது விருது பெறும். பல விருதுகளை பெறுவதோடு மட்டுமல்ல, கின்னஸ் சாதனையில் இடம்பெறும். இதை நான் படித்து முடிப்பதற்கு எடுத்துக்கொண்ட நேரம் 20 நிமிடம்தான். அந்த 20 நிமிடத்துக்குள்ளே ஒரு கவிதையை உள்வாங்க முடிகிறது என்றால் அந்த கவிதை சிறப்பாக இருந்தால் தான் நம்ம மனசுக்குள்ளே போய் உட்காரும். இல்லைன்னா நீங்கள் எத்தனை தடவை படித்தாலும் எத்தனை மணி நேரம் படித்தாலும் உள்ளே போய் உட்காராது. என்னுடைய இதயத்தில் சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்திருக்கக்கூடிய தவளையின் தியானம் என்னுடைய தியானத்தை கலைத்தது, என்னுடைய மௌனத்தை கலைத்தது. நன்றி, வணக்கம்.
முதல்ல நாம் எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, திரைப்படம் என்பது ஒரு பெரிய பிரம்மாண்டம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டாவது விஷயங்கள் என்ன என்று கேட்டால், மத்திய மந்திரிகளோ அல்லது மற்ற மாநிலத்து மந்திரிகளோ வந்தால் அவர்கள் திரைப்படத்தில் இருக்கக்கூடிய நுணுக்கத்தையும் தமிழ் திரைப்படத்தினுடைய வளர்ச்சியையும் அல்லது நம்முடைய தமிழ் திரைப்படம் கோடிக்கணக்கான பணத்தை கொட்டி கொடுக்கிறதே அதை பற்றியெல்லாம் அவர்கள் விமர்சனம் செய்வார்கள் என்றுதான் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த முகத்திரையை இந்த நாவல் மூலமாக கிழித்திருக்கிறார் சுப்பிரமணி பாரதி. ஒரு எழுத்தாளனாக இருந்து கொண்டு அதே நேரத்தில் ஒரு பத்திரிகையாளனாகவும் இருந்து கொண்டு நுணுக்கமாக ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து, நான் ரொம்ப இந்த கதையை சொன்னேன்னா நேரம் அதிகமாகிவிடும், ஆகவே நுணுக்கமாக ஒவ்வொன்றையும் கவனித்து இதை படித்தாலே ஒரு திரைப்படத்தை பார்ப்பதை போன்ற ஒரு பார்வையில் அவருடைய புத்தகம் அமைந்திருக்கிறது.
THANJAVUR என்று சொன்னதும் எனக்கு ஞாபகத்துக்கு வருவது திருக்குறள் தான். நான் எந்தெந்த இடத்துக்கெல்லாம் செல்கிறேனோ அந்தந்த இடத்திலெல்லாம் திருக்குறளை பற்றி பேசாமல் நான் இருப்பது இல்லை. THANJAVURல தான் இன்னைக்கு நாம திருக்குறளை நம்மளுடைய குழந்தைகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆய்வாளர்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுக்கு காரணம் இந்த THANJAVURும் சரபோஜி மகாராஜாவும். இந்த சரபோஜி மகாராஜாவையும் THANJAVURையும் மறந்தோம் என்று சொன்னால் திருக்குறளை பற்றி பேசுவதற்கான வாய்ப்பே இருக்காது. இதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், ஓவே சாமிநாதையர் ஒரு கட்டுரை எழுதுகிறார். ஓவே சாமிநாதையர் ஒரு கட்டுரையிலே சொல்கிறார், இங்கே THANJAVURஐ ஆண்ட சரபோஜி மகாராஜா கல்கட்டாவுக்கு ஆங்கில துறையினுடைய அழைப்பின் பேரிலே செல்கிறார். ஒரு 3 நூற்றாண்டுகளுக்கு முன்பாக செல்கிறார். அவரை பார்த்த உடனேயே பெரிய ரிசப்ஷன் கொடுக்குறாங்க. ரிசப்ஷன்லாம் குடிச்சு கல்கட்டாவை சுற்றி பார்த்து முடிச்சதுக்கு பிறகு கல்கத்தாவிலிருந்து கிளம்புகிறார். கிளம்பும் பொழுது அந்த ஆங்கில துறை அவர் எல்லீசனுடைய மொழியாக்கத்தை எல்லாம் அவர் படித்த காரணத்தினால, உங்க THANJAVURல உங்கள்கிட்ட திருக்குறள் இருக்கிறதா என்று கேட்கிறார். சரபோஜி மகாராஜாவுக்கு இல்லை என்று சொன்னோம் என்று சொன்னால், அவர் மராட்டியராக இருந்தாலுமே கூட நாம் தமிழை வளர்த்தவராக ஆக மாட்டோமே, என்ன சொல்வது என்று முழிக்கிறார். என்னுடைய அரண்மனையிலே திருக்குறள் இருக்கிறது என்று சொல்லிவிடுகிறார். சொல்லிட்டு பெரிய ரிசப்ஷன்லாம் முடிஞ்சது. நேரம் உங்க THANJAVURக்கு வருகிறார். வந்தவர் இங்கே இருக்கக்கூடிய புலவர்களை எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைத்து, யார் யார்கிட்டெல்லாம் ஓலைச்சுவடியில திருக்குறள் இருக்கிறதோ அதையெல்லாம் கொண்டு வந்து இங்கே சேருங்கள் என்று சொல்லி சரபோஜி மகாராஜாவுடைய ஆணையின் பிரகாரம் வெவ்வேறு ஊர்களில் இருந்த திருக்குறள் எல்லாம் சேகரிக்கப்பட்டு சரஸ்வதி மகால் நூலகத்திற்கு வந்து சேர்ந்தது. அதற்கு பிறகுதான் 1812 அது நம்முடைய தாளுக்கு அச்சேறியது திருக்குறள். ஆகவே THANJAVURுடைய மிகப்பெரிய பெருமை என்ன என்று கேட்டால், திருக்குறளை அந்த ஓலைச்சுவடிகள் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து உலகம் முழுசும் இருக்கக்கூடிய தமிழர்கள் திருக்குறளை அச்சில படிப்பதற்காக ஏற்படுத்தி கொடுத்த ஒரு பெரிய நகரம் எது என்று கேட்டால், நெற்களஞ்சியமாக வழங்கக்கூடிய உங்களுடைய THANJAVUR தான்.